ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் சந்தைக்கு போகணுன்னா ரொம்ப பிடிக்கும். சந்தைன்னா ஊரில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சந்தைலாம் போடுவாங்க. மாதம் மாதம் சந்தை, வார வாரம் சந்தை, காய்கறி சந்தை, நான்வெஜ் அப்படின்லாம் போடுவாங்க. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா சண்டே ஆனால் சந்தை கன்ஃபார்மாக போட்டுருவாங்க. மழை வந்தால் பஸ் ஸ்டாண்ட்குள்ளேயே போடுவாங்க. இந்த சந்தையை எதிர்பார்த்து தான் எல்லா மக்களுமே இருப்பாங்க. ஏன்னா வாழ்வாதாரம் குறைவாக இந்த நிறைய வேலை செய்கிறாங்கல்ல கூலி தொழிலாளிகள்லாம், இப்போ இந்திக்கார பசங்க அவங்களாம் கூட வந்து நிறைய வந்து இந்த பானிபூரி அந்த மஷ்ரூம்லாம் செய்ய கோஸ்லாம் நிறைய வாங்கிட்டு போவாங்களா. அவங்களுக்குலாம் இந்த சந்தை ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லாமே தட்டு 20 ரூபா, 10 ரூபா, வாழைத்தண்டு வாழைக்காலாம் 10 ரூபா, முருங்கைக்காய் இந்த மாதிரிலாம் கூட 10 ரூபாய்க்கு கிடைக்கும். ஸோ அதனால நிறைய பேர் இந்த சந்தையை விசிட் பண்ணிடுவாங்க. நாங்களுமே காய் வாங்குறதுக்கு, பழம் வாங்குறதுக்கு, பூ வாங்குறதுக்குலாம் இது ரொம்ப சிறந்த இடமா இருக்கும். பூலாம் அழாக்கே 10 ரூபா தான். இப்போ வாழைப்பழம் 30 ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா அரை டசனுக்கு மேலேயே வந்து கற்பூரவள்ளி அந்த மாதிரி இலக்கி பழம் இதெல்லாம் கிடைக்கும். நமக்கு இங்கே நீர் காய்கள், தோட்டத்து காய்கள்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நமக்கு வந்து காய் எல்லாமே அப்பப்போ தோட்டத்துலேருந்து அறுத்து எடுத்துகிட்டு வருது. காய் சூப்பராக இருக்கும். கம்மி விலைக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம பட்ஜெட்க்கு இதுதான் சிறந்த இடமா இருக்கும். பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் போகிறத விட இந்த மாதிரி இவங்க எல்லாமே பணக்காரங்கள்ல, கொஞ்சம் ஏழை மக்கள் தான். இவங்க கிட்ட வாங்குறதுல நமக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு தருவாங்க. ஒரு 4 பீட்ரூட் எடுத்தால் ஒரு பீட்ரூட் போட்டு தருவாங்க. கேரட் ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டு தருவாங்க. ரெகுலராக நீங்கள் இவங்கக்கிட்டே வாங்குறீங்கன்னா இந்த கொத்தமல்லி கருவேப்பிலலாம் கூட ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அது போல் சொல்ல வரேன். ஸோ காய் எல்லாமே வாங்கிட்டேன். கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, சவுச்சவு, புடலங்காய் இதெல்லாம் வாங்கியிருக்கேன் இந்த வாரம். ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு மாதிரி காய்களை மாற்றி மாற்றி வாங்குவேன். நான் ஒரே போலயே வாங்க மாட்டேன். அப்படியே பக்கத்தில் பலாப்பழம் வந்து 1/4 கிலோ 40 ரூபா, அரை கிலோ 70 ரூபான்னு சொன்னாங்க. பலாப்பழம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அந்த பொண்ணு நான் போனதுமே ஒரு பழம் எடுத்து கொடுத்து, அக்கா நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா தான் வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. சரி அரை கிலோ கொடுமான்னு சொல்லிட்டு அரை கிலோக்கு பலாப்பழம் வாங்கிட்டேன். நம்ம எந்தெந்த ஃப்ரூட்டை சீசன் டைம் சாப்பிடணுமோ கண்டிப்பாக எடுத்துக்கணும். இப்போ மாம்பழம் சீசன்னா மாம்பழம் நிறைய சாப்பிடுவோம், பலாப்பழம் சீசனில் பலாப்பழம் சாப்பிடணும். அந்த மாதிரி சொல்ல வரேன். அந்தந்த சீசன் ஃபுட்டாக அப்பப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. இவ்வளோ தூரம் சந்தைக்கு வந்துட்டு ஒரு பக்கெட், பிளாஸ்டிக் பக்கெட்டு ஸ்நாக்ஸ்லாம் போடுற மாதிரி கேட்டேன். ஆல்ரெடி என்கிட்ட ரெட் கலர் இருக்குது, அதனால் ப்ளூ கலர் பக்கெட் கேட்டேன். 100 ரூபா சொன்னார். பெரிய பக்கெட் இந்த இருக்கு பாருங்கள், ப்ளூ கலர். அந்த ப்ளூ கலர் மூடி போட்ட பக்கெட் தான் நான் வாங்கினேன். சரி இதில் வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸு இல்லைன்னா நம்ம அரிசி மாவு அரைக்கிறதுக்கெலாம் யூஸ் ஆகும்னு சொல்லி வாங்கிட்டு அப்படியே வந்ததுக்கு வந்து இன்றைக்கி ஒரு பக்கெட்டை வந்து வாங்கிட்டேன். அப்படியே போயிட்டு சுண்டல் சாப்பிட போகிறேன். கிளைமேட் வேறு பார்த்தீங்கன்னா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு காற்று, மழை மட்டும் வரல, ஆனால் இருட்டிட்டு தான் இருக்கே. ஸோ போயிட்டு சுண்டல் வந்து ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் மீதி ஏதாவது வாங்குறதா இருந்தால் பழம் பூ வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடலாம்ப்பா சொன்னேன். சுட சுட சுண்டலில் வடை போட்டு தருவாங்களா. ஒரு ஒரு வாரம் போனால் மிஸ் பண்ணாமல் இந்த சுண்டல் மட்டும் சாப்பிட்டுட்டு வடை சூடாக பசங்களுக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் சந்தை விளாக் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.